சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடின்.
Hello friends, welcome back to Surendara Arjuna YouTube channel. நம்ம இன்னைக்கு வந்து பாரத வித்யா பவன் மயிலாப்பூர்ல இருக்கு. நம்ம அங்கே தான் போக போகிறோம். அங்கே என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா, pambanswamigal எழுதிய 6666 பாடல்கள் வந்து இன்னைக்கு Pendrive மூலியமா வெளியிடுறாங்க. ஸோ அந்த ஒரு நிகழ்ச்சி தான் நம்மளுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அங்கே தான் போகிறோம். அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம். ஓம் ஸ்ரீ குமரகுருதாச குருப்யோ நம. அன்பர்களே, அத்தியாசிரம சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஶ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் இந்த உயிர்களுக்கு முருகன் கருணை செய்ய வேண்டும் என்று கருதிய காரணத்தினாலே தோன்றி அருளியவர். அப்பெருமான் முருகனை நனவிலும் கனவிலும் பலமுறை தரிசித்தவர். முருகப்பெருமானோடு உரையாடியவர். முருகனே சுவாமிகள், சுவாமிகளே முருகன் என்று சொல்லுகிற அளவிற்கு அத்துணை அத்துவித அந்த நிலையை வெளிப்படுத்தினார்கள். திருவாக்குகளை உச்சிமேல் வைத்து போற்றுகின்ற அடியார்கள் வாழ்விலே மிக உயர்ந்த இடத்திற்கு வந்தார்கள். சுவாமிகளுடைய வாக்கை பொன்போல் போற்றி அதனை பின்பற்றுபவர்கள் வாழ்க்கையிலே எல்லா விதமான பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்திப்பவர்களாக விளங்கினார்கள். செய்த பாடல்கள் அவை. 6666 பாடல்கள் அவர் அருளி செய்திருக்கிறார் என்று நாம் காண்கின்றோம். 6666 பாடல்களிலும் 6000.
மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகவி குருநாதா.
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 இந்த விழாவை மிக சிறப்பாக பெரிய அளவிலே நிகழ்த்துவதற்கு விழா குழுவினர் திட்டமிட்டு இருந்த போதிலும் பாம்பன் சுவாமி குரு பூஜையை ஒட்டி இந்த விழாவை வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த காரணத்தினாலே பாம்பன் சுவாமிகளுடைய பூரண ஆசி உள்ளது என்பதற்கு அடையாளமாக அந்த திருத்தணியாரே இங்கு எழுந்தருளி அற்புதமாக நமக்கெல்லாம் இசை வழங்கியதுதான் பாம்பன் சுவாமியுடைய குருவருள் நமக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது என்பதற்கான அடையாளம் நம்முடைய திருத்தணியாருடைய வருகை. பலவேறு குரல்களில் பல்வேறு விதமாக அற்புதமாக அந்த பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதிலே முதல் மண்டலத்திலே முதல் பாடலை பாடியவர் நம்முடைய திருத்தணி ஐயா அவர்கள் தான். அவங்க குரல்ல தான் இந்த பாடல்கள் துவங்குச்சு. 6666 பாடல்ல முதல் பாடல் நம்ம திருத்தணி ஐயா அருளியது. பின்னும் பிற்பாடு 5-6 மண்டலங்களை முழுமையாக பாடி தந்தவர் நம்முடைய கபாலீஸ்வரர் திருக்கோயில் ஓதுவார் சத்குருநாத தேசிகர். ஆகையினாலே இந்த விழாவிலே அது யாருமே திட்டமிடாமல் இயல்பாக அமைந்த ஒன்று. முதல் பாடலை பாடியவரும் இந்த நிறைவு பாடலை பாடிய நம்முடைய சத்குருநாத தேசிக ஓதுவார் அவர்களும் இங்கு இருவரும் அமர்ந்து பாடியதே இந்த தமிழகத்தில் உள்ள அத்தனை ஓதுவார் பெருமக்களும் இங்கு இருந்து அந்த பாடல்களை நமக்காக பாடியதற்கு சமமாகும். ஆகையினால இங்கு ஒரு இயல்பாக அமைந்த அமைப்பு. இதற்காக தான் முருகப்பெருமானுடைய குருவருள் இங்கு முழுமையாக நமக்கு கிட்டியிருக்கிறது. இந்த பதிவு ஒரு நீண்ட காலமாக
அதாவது ஆலந்தான் உகந்து அமுது செய்தார் ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையார் சிந்திப்பார் அவர் சிந்தையுளானே ஏலவார் குழலாள் உமைநங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பரெம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறு. கண்ணு பெற்றதனுடைய பயன் என்ன என்று கேட்டால், சுவாமிகள் போன்ற அருளாளர்களை தரிசிப்பதுதான் இந்த கண் பெற்ற பயன் என்று தெரிந்து கொண்டார். ரொம்ப அழகா சொன்னார். இதே மயிலாப்பூரிலே நிகழ்ந்த நிகழ்வை குறித்து நம்முடைய தெய்வச்சேக்கிழார் சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார், மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். ரெண்டாவதா ஒண்ணு சொன்னார், ரெண்டு பகுதியா சொன்னார். மொத்தம் சுவாமிகள் 10 பாடல்களுக்கு மேல அருளி செய்திருக்கிறார் இந்த பதியத்துல 11 பாடல்களாக. அதனுடைய திரண்ட கருத்தாக தெய்வச்சேக்கிழார் எடுத்து சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார், மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல் ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்லுகிறார், இந்த மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் என்ன தெரியுமா? இன்னொன்று, அவர் கண்ணினால் நல் விழா பொலிவு கண்டு ஆறுதல். நல்ல விழாக்களிலே அருளாளர்களை கண்ணாலே
வேல்முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு. இப்பொழுது சாமிகளுடைய திருக்கரங்களால் பிரசாதம் பெற்றுக் கொள்வதற்காக பிரசாதம் பெற்றுக்கொள்ள திரு டி கணேசன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
திரு கணேசன் ஐயா அவர்களை தொடர்ந்து திரு பழனிசாமி, திரு பொன்ராஜ், திரு நாராயணன், திரு திருமலைச்செல்வன், திரு ராம்குமார், திரு ராமகிருஷ்ணன், திரு we Thirunavukkarasu அனைவரும் மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் சுவாமி தன் திருக்கரங்களால் அருட்பிரசாதம் வழங்க இருக்கிறார்கள். திரு we Thirunavukkarasu.
இந்த விழாவில் கலந்து கொண்ட எல்லோருக்கும் பாம்பன் சுவாமி அருளிய அருட்பாடல்கள் அடங்கிய புத்தகம் மற்றும் உருவசிலை, பாடல்கள் புத்தகம் மற்றும் Pendrive எல்லாம் இலவசமாக எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். நன்றி ஸ்ரீ பாலசுப்ரமணிய பக்த ஜனசபா குழுவினருக்கு.